கொన్ని வீடியோ எடுத்து போடுறா போடுங்க நீங்க வந்து மக்களை மறைட கூடாது மக்களை மறைட கூடாது சொல்லிட்டாங்க கேட்டு போலாம் இல்ல அப்புறம் எத்தனை மணிக்கு வந்தீங்க எத்தனை மணிக்கு வந்தீங்க பதில் சொல்ல முடியாது இல்லையா கேள்விக்கு பதில் சொல்ல முடியாது எங்க ஏர்ந்து வந்து மறைடவீங்க நாங்க கேட்டுக்கிட்டே நிக்கவேன இல்லையா இல்லையா நீங்க பாத்துக்குங்க

டெய்லி வாங்கிட்டு தான் நான் இருந்த கொடுத்து தான் இருந்தேன் கரெக்டா கட்டிருக்காங்களா இல்ல இது சொல்ல போறோம் கரெக்டா கட்டிருக்காங்களா இல்ல சொல்லுங்க இது பைந்துட்டேன் அப்படிங்கறீங்க ஒரு வீட்டுக்கு வந்து அனாரியமா வந்து நின்னு இருக்கீங்க கேட்டா நான் பைந்துட்டேன்ங்கறீங்க எங்களையே இந்த மாதிரி மரட்டறீங்க பொதுமக்கள் எப்படி எல்லாம் மரட்டுவீங்க நீங்க பொதுமக்கள் எப்படி மரட்டுவீங்க நான் உருட்டுறேன் நீங்க உருட்டுறீங்க நான் உருட்டுறேன் இந்த மசப்பரா கடையில நான் எதுக்கு வந்தீங்க அதே சொல்லுங்க

போது இந்த மாற்றம் மாற்றீங்க பொதுமக்கள் என்ன மாதிரி மாற்றம் என்ன நல்லபடியா கத்துக்குங்க என்னன்னு முதல்ல உங்களுக்கு ஒரு சட்ட விழிப்புணர்வு தான் கொடுக்கணும் தெரியாம வர்றீங்க இல்லையா தெரியாம வர்றதுக்கு இல்லையா தான் ஒரு விழிப்புணர்வு கொடுக்கணும் இத பார்த்து தெரிஞ்சுக்க என்னன்னு கேட்டு தெரிஞ்சுக்க கொளுவே வந்தாய் அப்பலாம் போறங்களா இல்ல அங்க போற? அலை ஸ்டேஷன் போறங்களான்னு கேளு. மாட்டே

நாலு மாசம் ஆகும் என்னன்னு கேளு ஆச்சு